Sri குருப்பியோ நமஹ. King twenty four into seven நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். இன்றைய தினத்துல தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. அந்த புத்தாண்டுல பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலன் தான் உங்களிடத்துல சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது சோபகிருது வருடம் முடிந்து மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் நாள் இரவு சுமார் ஒன்பது ஐந்து மணி அளவுல இந்த புத்தாண்டானது பிறக்க போகுது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. இந்த புத்தாண்டு பிறக்கிற நேரத்துல கோச்சாரத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத முதல்ல பாத்துக்கலாம். லக்னமானது விருச்சகத்தில் விழுது, கும்பத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை, மீனத்தில் புதன் ராகு மற்றும் சுக்கிரன், மேஷத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திர நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது புது வருடம் பிறக்குது, கன்னியில் கேது. இதுதான் கிரக நிலவரம். இந்த வருடத்துல ஏதாவது பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னா இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கு. அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி மற்றும் சனியின் பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சி இந்த தமிழ் வருடம் பிறந்த உடனேயே வருது. மே மாதம் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. சனி பெயர்ச்சியானது இந்த தமிழ் வருடத்தின் இறுதியில, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழப்போறது. இந்த பெயர்ச்சி பலன்கள் பொதுவாக எதை வச்சு சொல்லுவோம் அப்படின்னா, வருட பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லும் பொழுது ஒரு ராசியில அதிக காலம் தங்கக்கூடிய கிரகங்களை வைத்து சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ராகு, கேது, சனி மற்றும் குரு இவர்களின் அமர்வு, பார்வை, இதை வைத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலனை இப்போது பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகிறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி கிரக நிலவரங்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வருட தொடக்கத்திலேயே குரு உங்களுடைய ராசிக்குள் நுழைய போகிறார். அற்புதமான அமைப்பு. அவருடைய பார்வையை திரிகோண ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய ஐந்து, ஏழு, ஒன்பது இதுல பார்வையிட போகிறார். சனியானவர் பத்தாம் இடத்தில் அமர்ந்து பனிரெண்டு, நான்கு, ஏழு இந்த ஸ்தானங்களை பார்வையிடுகிறார். பதினோராம் இடத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் கேது. இது உங்களுடைய கிரக நிலவரம்.
பொதுவா பாக்குறோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா கிரகத்தின் அமைப்புமே அற்புதமாக இருக்கு. ஒரு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடிய வருடமாக நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் அமைய வாய்ப்புண்டு. தசாபுக்தி காலங்கள் நன்றாக போகுது அப்படின்னா நிறைய பேர் அப்படியே இந்த வருடத்துல படிப்படிப்படியாக உயர்வை அடுத்த கட்டத்துக்கு வரக்கூடிய அமைப்பை இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தில் சனி அமர்வு அப்படிங்கிறது உங்களுடைய செயல்களை அவர் வந்து நெறிப்படுத்திடுவார். பத்தாம் அதிபதியாக இருந்து அங்க அமர்கிறார் இல்லையா, அதனால உங்களுடைய செயல்கள் நிதானமாக இருந்தாலும் தீர்க்கமாக இருக்கும். அற்புதமான அமைப்பு. அவருடைய பார்வையை பனிரெண்டாம் இடத்துல படுறார். பனிரெண்டு அப்படிங்கிறது அலைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அலைச்சல் அப்படிங்கிறது இருந்தாலும் நல்லவை நடந்ததுன்னா அந்த அலைச்சல் பெரிய விதமா தெரியாது. இந்த மாதிரி தொழில் ரீதியாக உங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகிறது இந்த சனியின் அமர்வு. அடுத்து அவருடைய பார்வை நான்காம் இடத்துல படுறதுனால ஆரோக்கியத்துல மட்டும் ரிஷபராசி அன்பர் அன்பர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளணும். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா நீங்களாவே உட்கார்ந்து இதுக்கு இந்த இந்த மருந்து சாப்பிட்டுக்கலாம், இந்த கை வைத்தியம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இல்லாம ஒரு ஃபர்ஸ்ட் எய்டுக்கு ஏதாவது பண்ணிட்டு தொடர்ந்து அது இருக்குன்னா உடனே ட்ரீட்மெண்ட் பாக்குறது, இப்படி நீங்க பண்ணிக்கொள்ளணும். அதே மாதிரி வயதான தாய்மார்கள் இல்லத்துல உங்களோட சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்திலும் அவங்களுடைய தேவைகளிலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏழாம் இடத்தில் சனியின் பார்வை அப்படிங்கிறது பழகக்கூடியவர்களிடத்துல கவனமாக இருக்கணும். நாம ஒண்ணு நினைச்சு ஒருத்தர் இடத்துல சொல்லுவோம், ஆனா அவர்கள் வேற விதமா நமக்கு ரியாக்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் சனியினால ஏற்பட்டாலுமே அதற்கான தீர்வாக இருக்கிறது குருவின் அமர்வு. உங்களுக்கு திரிகோணஸ்தானங்கள் வலுப்பட்டது அப்படின்னாலே எப்பேற்பட்ட சங்கடமா இருந்தாலும் அதையெல்லாம் மீறி வெளியில வர்றது அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்கள் செய்வீங்க. திருமணம் கைகூடி வரும் நிறைய பேருக்கு. பிசினஸ் தொடங்குறது அதெல்லாம் நிறைய பேர் இந்த வருடத்துல பண்ண போறீங்க. ரொம்ப நாளா வந்து பண்ணணும்னு பேச்சுல மட்டும் இருந்த விஷயங்கள் செயலில் இறங்குவது அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்கள் இந்த புது வருடத்துல நீங்க செய்ய போறீங்க. லாபஸ்தானத்தில் ராகு, எதையுமே அதிகமாக உங்களுக்கு கிடைக்கணுங்கிறத விட இன்னும் ஒருபடி கூடுதலாக கொண்டு வந்து சேர்ப்பார் ராகு. பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய மனிதர்களின் நட்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சமுதாயத்துல உயர்வானவர்களுடைய நட்புகள் கிடைக்கும், அதன் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கிறது அப்படின்னு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, எதையுமே லாப நோக்கத்தோடு செய்வதுங்கிறத மட்டும் ரிஷபராசி என்பர்கள் விட்டுடணும். பண்றோம், என்ன வருதோ பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்க செஞ்சீங்கன்னா இந்த வருடத்துல அற்புதமாக நீங்க பண்ணிடலாம். ஐந்தாம் இடத்தில் கேது அமர்ந்து அந்த ஐந்திற்கு குரு பார்வையோடு இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. உங்களை ஆன்மீக ரீதியாக ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு பார்வை பலம் இது.
அப்போ ஸ்பிரிச்சுவல் லைன்ல இருக்கவங்க இன்னும் அதுல டீப்பா போவீங்க. குலதெய்வ அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த அருள் கிடைத்தாலே தடைப்பட்ட விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கிறதுலாம் நீங்க வந்து கண்கூடாக இந்த வருடத்துல நிறைய ரிஷபராசி அன்பர்கள் பார்த்து அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய ஆன்மீக மார்க்கம் அற்புதமாக இருக்கும். யோக மார்க்கம் நன்றாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த வருடமாக உங்களுக்கு அமைய போகிறது. ரிஷபராசி அன்பர்கள் இந்த வருடம் எந்த தெய்வத்தை வழிபட்டா இன்னும் நன்மை கிடைக்கும்னா முருகப்பெருமான் வழிபாடு. முருகனை பிடிங்க, சஷ்டி விரதம் இருங்க. முருகனுக்கு நிறைய விரதங்கள் இருக்கு. கிருத்திகை விரதம் இருக்கு, சஷ்டி விரதம் இருக்கு, செவ்வாய்க்கிழமையில விரதம் இருக்கலாம். அந்த மாதிரி அதுல குறிப்பா மாதா மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதம் இருக்கலாம். இல்ல முடியல அப்படின்னா அந்த கந்த சஷ்டி வரக்கூடிய நாள்ல அந்த ஆறு நாட்கள் இல்ல அந்த ஒரு நாள் சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய அந்த ஒரு நாள் இதுல விரதம் இருக்கிறது அப்படிங்கறத நீங்க செய்யும் பொழுது இன்னும் அதிக உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இல்லங்கள்ல தினம்தோறும் கந்த சஷ்டி விரத பாராயணம் பண்ணலாம். நீங்க அந்த ஆடியோலாம் போட்டு கூட நீங்களும் பாடலாம். இல்ல உங்களுக்கு நேரம் நிறைய இருக்குன்னா குளித்து விட்டு பூஜை அறையில் அமர்ந்து அந்த கந்த சஷ்டி பாராயணம் செய்யறது அப்படிங்கிறதும் உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சியை நிச்சயம் ரிஷபராசி அன்பர்களுக்கு கொடுக்கும். இந்த வருடத்துல ரிஷபராசி அன்பர்கள் மனதுல எண்ணிய எண்ணங்களை அழகாக ஈடேற்றிக் கொள்ள இறைவனிடத்துல பிரார்த்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து king twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.